Hi friends, welcome to Vasantham விழாங்க. இன்றைக்கி நம்ம மாடியில் காய்கறிகள், கீரைகள், பூக்கள் எல்லாமே நான் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுக்கு கீரைகள்லாம் ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னா போதும், அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதில் என்னென்ன கீரை எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பருப்பு கீரை சொல்லுவாங்கன்னா, இது ஒரு தடவை பூ வச்சிட்டிங்கன்னா மாடி ஃபுல்லாக விதைகள் விழுந்து ஒரு கிளை வச்சாவும் அது கடையில் கிடைக்கும் போது அதை வாங்கின்னு வந்து ஒரு கிளை வச்சாலே வந்துடும். அதுக்கப்புறம் மணத்தக்காளி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, பருப்பு கீரை, எகிப்து கீரை, இது எல்லாம் ஒரு 4 கீரை இருக்குங்க. மாடியில் 4 கீரை இருக்குது. 4 கீரையும் இதெல்லாம் வந்து ஒன்ஸ் வச்சிட்டோம்னா, பசலைக்கீரை இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கடைக்கு போய் கீரை வாங்க வேண்டிய வேலையே கிடையாது. நம்ம மாடியிலேருந்தே பச்சை பச்சைன்னு நான் கீழே தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்குள்ளே எவ்வளோ வாட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஏன்னா நம்ம இயற்கை முறையில் விளைவிக்கிறதுனால இந்த கீரைகள் இப்படி தாங்க டக்குன்னு வாடிடும். அதுக்கப்புறம் 2 கத்திரிங்க, நல்லா முள் கத்திரி நல்லா பெருசாகிட்டாங்க. நம்ம இந்த கத்திரி வந்து 1 கிலோவுக்கு மேலே கொடுத்ததுங்க இந்த வாட்டி அறுவடை. வெண்டை வந்து என்னன்னு தெரியலங்க, நிறைய செடி இல்லை என்கிட்ட. ஒரு 5 செடி வச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கத்திரி வெண்டையெல்லாம் ஒரு 5 செடி வச்சிட்டோம்னா வீட்டுக்கு தேவையான சாம்பாருக்கு தேவையான காய்களை அறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பூக்களுக்கு வரலாம். செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். நிறைய பூக்கள் கொடுக்குதுங்க. இது வந்து நம்ம மாடியிலேருந்து கட்டிங்ஸ்லேயே ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம். தலைமுடிக்கு ஹேர் பேக்காக போடலாம். அப்புறம் அதுக்கு எண்ணெய் காய்ச்சலாம். அப்புறம் இது பண்ணலாம். ஃபேஸுக்கு வந்து நலங்கு மாவில் இதை போட்டு அரைக்கும் போது ஃபேஸும் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தியில் அவ்வளோ பலன்கள். அப்புறம் ஹைப்ரிட் செம்பருத்தி அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். கலர் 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 கலராக இருக்காங்க பாருங்கள். எல்லா வழியும் நான் 2-3 வெரைட்டிஸ் வச்சுருக்கேங்க. நாட்டு செம்பருத்தியில் இது ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி ஒரு பூ பூக்கலை. அடுக்கும் ஹைப்ரிட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் டிசம்பர் பூவில் இவ்வளோ பூ பூத்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இங்கே மலை ரோசஸ் 7 டேஸ் கொஞ்சம் அறுத்தாச்சு. பன்னீர் ரோஸ் டெய்லியுமே ஒன்று விட்டு ஒரு நாள் எடுத்துருவேங்க. பன்னீர் ரோஸ் வந்து வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் பூக்கள் வந்து ரோஜாக்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டே தான் இருப்பேன், அடிக்கடி எடுத்துகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாமந்தியும் நேற்றே பறிச்சிட்டேன் கொஞ்சம். அது பாரிஜாதம் இது பூத்து இப்போ கீழே கொட்டிடும், நம்ம பூஜைக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பூஜைக்கு எடுத்து வந்தாச்சு. எல்லா ரோசஸும் கொஞ்சம் பறிச்சாச்சு. இங்கே எந்த பூங்க இது, என்ன பூன்னு தெரியல, இதுக்கு பேர் எனக்கு வரல, கேட்கணும், கேட்டுட்டு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில். அது கீழே கொட்டிடுச்சு. அப்புறம் சங்குப்பூ கொஞ்சம் தாங்க, எல்லாமே விதைகள் முடிஞ்சு இப்போ தான் பூக்கள் வைக்க ஸ்டார்ட் ஆவாங்க. இதுலேயே வந்து லைட்டு டார்க்கு நம்மக்கிட்ட வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அஞ்சு வந்து வாசனை இலைகள் நம்மளாண்ட இப்போ பாருங்க, பன்னீர் இலை, பன்னீர் இலை. அதுக்கப்புறம் இது வந்து சில்வர் டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இந்த இலை. அதுக்கப்புறம் இது வந்து மறிக்கொழுந்து. அதுக்கப்புறம் இது வந்து கதிர்பச்சை, இது வந்து மாசிப்பச்சை. இப்போ மாடியில் இவ்வளோ வந்து நம்ம அறுவடை எடுத்தாச்சு. வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நம்மளுக்கு டெய்லியுமே நிறைய அறுவடை கொடுக்குதுங்க. மாடி தோட்டம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பூக்களும் காய்களும் அறுவடை பண்ணும்போது நம்மளுக்கு வேலைகள் கரெக்டாக போயிட்டு நம்ம பிஸியாகவே இருக்கிற மாதிரியும் நம்மளுக்கு வந்து மற்ற எந்த இதுவும் நாட்டமும் போகாதுங்க. இது கூடயே நம்ம ட்ராவல் ஆகிட்டே இருப்போம். காலை மாலை இவங்கள பார்த்துட்டு இவங்கள வளர்த்துட்டு நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் நம்ம ஒரு வேலைக்கு போகிற மாதிரியே ஆகிடுதுங்க. இன்னும் நான் சேனலில் போடுறதுனால நம்ம அதில் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காறதுனால எனக்கு வந்து டைமே பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். காலை ஈவினிங் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது. அந்த மாதிரி எனக்கு வந்து என் மைண்டையும் என் உடம்பையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லா வச்சுக்கிறதுக்கும் இந்த மாடி தோட்டம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய சர்க்கிள், நிறைய பூக்கள், நிறைய எல்லாமே கற்றுக்குறேங்க. நிறைய பூ வெரைட்டிஸ்லாம் எனக்கு நல்லா இந்த சேனல் ஆரம்பித்தோன்னா தான் நிறைய யூடியூப்லாம் பார்த்து நான் கற்றுட்டேன். சின்ன சின்னதாக வச்சு பெருசாக உருவாக்குங்க. நானும் அப்படி தான். இன்ட்ரெஸ்ட் வேணும், கொஞ்சம் வேலைகள் செய்யணும், கண்டிப்பாக வேலை செய்யணுங்க. விவசாயி மாதிரி தான் நம்மளும். அதனால் எல்லாமே நம்ம மாடியிலேருந்து ஈஸியாக அறுவடை பண்ணி எடுக்கலாங்க. எனக்கு பூக்கள் பிடிக்கிறதுனால நான் பூஜைக்கோசரம் நான் நிறைய பூக்கள் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஆரம்பிங்க, ஈஸியாக வரும். எல்லாமே ஈஸின்னு நினச்சா ஈஸி தாங்க, கஷ்டம்னு நினச்சா தான் கஷ்டம். இன்ட்ரெஸ்ட் வேணும், அவ்வளோதாங்க. எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.